மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்கள் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புஸ்ஸி ஆனந்தை கைது செய்ய போலீஸ் தீவிரம். ஆனால் இது என்னங்க சோதனை? டிவிகே மீட்டிங் போட்டது விஜய் அவர்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் காமிச்சதும் விஜய் அவர்கள். பட் புஸ்ஸி ஆனந்த் எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்? இது உங்களுக்கே கொஞ்சம் நியாயமா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிவிகே மேலே கேஸ் வந்ததுனால டிவிகேவோடைய தொண்டர்கள் மற்றும் தலைவர்கள் அனைவருமே ஒரு முக்கியமான தலைவர்களை கைது செய்யக்கோரி ஆணை வந்திருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. அதில் முதலிடம் பார்த்தீங்கன்னா நம்ம புஸ்ஸி ஆனந்த் தான் சொல்கிறாங்க. அவர் நான் என்னடா பண்ணேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் ஃபேஸ் ரியாக்ஷன் சொல்லணும். ஏன்னா அவர் எதுவுமே பண்ணலை. சொல்லப்போனால் விஜய் அவர்களும் எதுவும் பண்ணலை. விஜய் அவர்களை கேட்ட பர்மிஷன், இடத்தோட பர்மிஷன் கொடுத்துருந்தா இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது. ஃபஸ்ட்டு அப்படி யோசிங்க. அதுக்கப்புறம் நம்ம அண்ணாமலை அண்ணா சொல்லிருக்காரு, போலீஸ் பாதுகாப்பு இல்லை, அந்த இடத்துல ஒரு 50 போலீஸ் கூட இல்லை. ஏன்னா அவர் ஆல்ரெடி ஐபிஎஸ் இருந்திருக்காரு, அவருக்கு எல்லாமே தெரியும். சொல்கிறாரு, ஒரு இவ்வளோ பெரிய மீட்டிங், பிரச்சார மீட்டிங் போடுறாங்க, ஒரு 50 பேர் கூட போலீஸ் கூட இல்லைன்னா அது என்ன மீட்டிங்? இப்போ போலீஸ் என்ன வேலை செய்கிறீங்க? இப்போ யாருமே வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணா அவர்கள் பார்த்தீங்கன்னா நியூஸ் அவர்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இதுவும் கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய விஷயந்தான். நம்ம அங்கே இருக்கிற க்ரௌடு தான் பார்த்தோமே தவிர அங்கே ஒரு போலீஸ் கூட இல்லை, ஒரு பேரிகார்டு இல்லை. அந்த மாதிரி சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே ஒரு ஒழுங்கு பண்ணி அந்த லைன் பிரகாரம் அமைச்சிருந்தா கொஞ்சம் கூட்ட நெரிசல் வந்திருக்கிறத தடுத்துருக்கலாம். கூட்ட நெரிசல் வந்த முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நடுவில் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனைத்து மக்களும் சொல்கிறாங்க, கூட்ட நெரிசல் இல்லாமல் தான் இருந்துச்சு, யாருக்கும் எந்த அடி படாமல் தான் இருந்துச்சு. எப்போ நடுவில் இந்த ஆம்புலன்ஸ்னு ஒன்று வந்துச்சோ, வந்ததுக்கப்புறம் தான், அதாவது ஆம்புலன்ஸ் எப்போ வந்துச்சுன்னா யாருக்குமே எதுவும் ஆகலை. அதுக்கு முன்னாடி வந்த ஆம்புலன்ஸ்னால தான் கூட்ட நெரிசல் அதிகமாகி ஒருத்தர் ஒருத்தர் மேலே விழுந்தாங்க. அதனால தான் இந்த மாதிரி கூட்ட நெரிசல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்த அனைத்து மக்களுமே சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா அங்கே இருந்தவங்க மட்டும்தான் தெரியும் அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுதான் உண்மை. அவங்க அப்படி சொன்னவே அந்த ஆம்புலன்ஸ்னால தான் சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் மேலே பழிய போடுறாங்க. ஆனால் அங்கே எதுக்கு அந்த நேரத்தில் ஆம்புலன்ஸ் வரணும்னு சொல்லிட்டு அங்கேருந்த மக்கள் கேட்குறாங்க. ஏன்னா பஸ்ஸு கிஸ்ஸு கார் வண்டி எல்லாமே வேறு ரூட்டில் டைவெர்ட் பண்ணிட்டாங்க. பட் ஆம்புலன்ஸ் மட்டும் ஏன் இந்த பக்கம் வரணும்? இது சிந்திக்கக்கூடிய விஷயம் தானே. வேறு எங்கேயும் ஹாஸ்பிட்டலே இல்லையா? கரூரில் ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் தான் இருக்கா? அதுவும் தவெக அவர்கள் பிரச்சாரம் கூட்டம் கூட்டுற இடத்துல தாண்டி தான் ஹாஸ்பிட்டல் இருக்கா? மக்களே கொஞ்சம் நீங்களே இதெல்லாம் சிந்திக்கக்கூடிய விஷயந்தான். மக்களாகிய நீங்கள் தான் இதுக்கு ஒரு சரியான தீர்வு சொல்லணும். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இதுதான் உண்மை, என்ன தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் யாருக்கு தான் ஓட்டு போடுவீங்க? மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.